Praise Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த ஓய்வு நாள் அதிகாலை பொழுதுல உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் நாம் ஒரு பாடலோடு கூட கர்த்தரை நாம் மகிமைப்படுத்தலாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆராதனைக்குள் வாசம் செய்யும் ஆவியானவரே, எங்கள் ஆராதனைக்குள் இன்று வாசம் செய்கிறீர். அல்லேலுயா ஆராதனை, அல்லேலுயா ஆராதனை, அல்லேலுயா ஆராதனை, அல்லேலுயா ஆராதனை, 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 ஆராதனை. சீனாய் மலையில் வாசம் செய்தீர், சீயோன் மத்தியில் நீர் கன்மலை வெடிப்பில் வாசம் செய்தீர், என்னில் நீர் வாசம் செய்யும். சீனாய் மலையில் வாசம் செய்தீர், சீயோன் உச்சியிலும் கன்மலை வெடிப்பில் வாசம் செய்தீர், என்னில் நீர் வாசம் செய்யும். அல்லேலுயா ஆராதனை, அல்லேலுயா ஆராதனை, அல்லேலுயா ஆராதனை, அல்லேலுயா ஆராதனை, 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 ஆராதனை. நீதியின் சபையில் வாசம் செய்தீர், நீர்மேல் அசைந்தீர், துதிகளின் மத்தியில் வாசம் செய்வீர், என்னில் நீர் வாசம் செய்யும். அல்லேலுயா ஆராதனை, அல்லேலுயா ஆராதனை, அல்லேலுயா ஆராதனை, அல்லேலுயா ஆராதனை, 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 ஆராதனை.
இந்த நாள் தகப்பனே, ஆலயத்திற்கு போகும்போது, காலை மாலை ஆராதனைகளில் கலந்து கொள்ளும் போது, இந்த நாள் சண்டே கிளாஸ், யூத் மினிஸ்ட்ரி, இப்படி எங்களால் எங்களுக்கு அருகாமையில திறந்திருக்கிற வாசல்கள் வழியாக உங்க ஊழியத்திலே நாங்கள் இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளும் போது, எங்கள் குடும்பங்களிலே நாங்கள் செய்ய வேண்டிய கடமைகளை செய்து முடித்து அன்றைய குடும்பங்களாக உங்களுடைய காரியங்களிலே ஈடுபடும் போது நீங்க கொடுக்கிற அனைத்து நன்மைகளை பெற்றுக்கொள்ள கர்த்தர் எங்களுக்கு கிருபை தருவீராக. ஆண்டவரே, விலையேற பெற்ற உங்க சமாதானம், உங்க சந்தோஷம், உங்க பாதுகாவல், உங்க ஆசீர்வாதம் எங்கள் மீது இருப்பதாக. எங்களோடு தங்கிரும் பேசும் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாள் நான் பார்க்க போகிற செய்தியின் தலைப்பு, தேவன் மறந்து விடுவதற்கு அநீதியுள்ளவர் அல்ல, அவர் உங்களை மறப்பது இல்லை. அந்த தலைப்புல நான் பார்க்க போகிறோம். எபிரேயர் ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனம் சொல்லுகிறது, ஏனென்றால் உங்கள் கிரியையும் உங்கள் நீங்கள் பரிசுத்தவான்களுக்கு ஊழியம் செய்கிறதுனாலும் செய்து வருகிறதுனாலும் தமது நாமத்திற்காக காண்பித்த அன்புள்ள பிரயாசத்தையும் மறந்து விடுகிறதற்கு தேவன் அநீதி உள்ளவர் அல்லவே. இந்த தேவன் சதா காலங்களில் நமது தேவன் மரண பரியந்தமும் நம்மோடு இருப்பார். அவர் மாறாத தேவன். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நான் மறந்து விடுவதற்கு அநீதியுள்ள தேவன் அல்ல. நம் நீதியெல்லாம் அவருக்கு முன்னாடி அழுக்கான கந்தைகள். அதனால்தான் இன்றைக்கு பலர் மூலம் நாம குற்றம் சுமத்தப்படுகிறோம். நீங்க எங்களை ஒரு யூஸ் அண்ட் த்ரோ போல பயன்படுத்தி கொண்டீங்க என்று தங்களுடைய கிரியைகளை நியாயப்படுத்தி பேசுகிற ஜனங்கள் நடுவுல நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஆனா நம்முடைய ஆண்டவர் அப்படிப்பட்டவர் அல்ல. எண்ணறந்த நன்மைகளை நமக்கு செய்கிறார். செய்து உன்னுடைய இப்படி போன்ற நிலைமையில நான் உன்னை தூக்கி எடுத்தேன், உனக்கு ஆதரவா இருந்தேன் அப்படிலாம் அவர் வந்து சொல்லி காண்பிக்கிற ஒரு மனிதன் அல்ல. நம்மை போல் ஒரு மனிதன் அல்ல. அவர் நீதி நிறைந்த தேவன். அவனவன் கிரியைக்கு தக்க பலனை அவனவனுக்கு தரும்படி அவரது கண்கள் பூமி எங்கும் ஒவ்வொருவரையும் நோக்கி பார்த்து கொண்டே இருக்கிறது. இன்றைக்கு சபைக்கு வந்திருக்கிறோம். ஒருவேளை ஆறு நாட்கள் நம்முடைய வாழ்நாள் எப்படி இருந்துச்சு, நம்ம குடும்ப வாழ்வில எப்படி இருந்தோம், தனிப்பட்ட வாழ்க்கையில எவ்வளவு நெருக்கப்பட்டோம், அது நடுவுல எவ்வளவு சகித்து கொண்டோம், அன்பை வெளிப்படுத்தினோம். ஒருவேளை ஆறு நாள் நம்ம தனித்தாள் ஊழியங்களை செஞ்சிருக்கலாம், மறைவாக இருந்து அநேகருக்காக கண்ணீர் சிந்தி இருக்கலாம், ஜெபித்திருக்கலாம். இன்றைக்கு தேவனோடு நான் நேரத்தை செலவழிப்பேன் என்று பிரதீட்சையோடு வந்திருக்கலாம். கர்த்தருக்காக நமது நேரத்தை கொடுப்பதிலே, தாலந்துகளை அவருக்காக உபயோகப்படுத்துவதிலே ஒருவேளை நம்ம மிகவும் உற்சாகமாக காணப்படலாம். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, உன்னை நான் மறந்து விடுகிறதற்கு அநீதியுள்ள தேவன் அல்ல, மறவாத தேவன். இந்த உலகத்துல ஒரு சிலர் போவாசை போன்று இருக்கதான் செய்யறாங்க. அவங்க என்ன செய்வதில்லை, மறப்பது இல்லை. ஒரு குறிப்பிட்ட நபரை குறித்து கேள்விப்படும் போது அவர்கள் இந்த நாளில் அவர்கள் சிறுமியா இருந்தாலும், தனியா இருந்தாலும், வியாதிப்பட்டு இருந்தாலும், கடன் சுமைகள்ல இருந்தாலும் அவர்கள் நினைச்சு பார்ப்பாங்க. அந்த காலத்துல இந்த போவாஸ் நினைச்சு பார்த்தார், அந்த காலத்துல அவளை குறித்து சொன்னப்பட்டது சொல்லப்பட்டது என்ன? தன்னுடைய கணவனை இழந்த பிறகு அவள் உலகத்தை நாடி போகாதபடி தனக்கு முற்றிலும் பாதுகாப்பு நிறைந்த நகோமியை பற்றி கொண்டு உன் தேவன் என் தேவன் என்று, உன் ஜனம் என் ஜனம் என்று சொல்லி தன்னை முற்றிலுமாய் உலகத்திலிருந்து வேறு பிரித்து கொண்டு வந்து வாழ்ந்ததை அவர் கவனித்து கேட்டு அறிந்து அவர் சொல்லுகிறார், உனக்கு தயை எதற்கு கிடைத்தது என்று கேட்கிறாயே, நீ செய்த அநேக நற்க கிரியைகள், உலகத்தோடு ஒட்டிக்கொள்ளாத உன் தன்மை, ஓர்பாளை போல ஆஹ் மாய்மாலமுள்ள ஒரு அன்பு இல்லாத நிலைமையில நீ உன் ஆஹ் நகோமி என்கிற உனது மாமியாரை தனியே விட்டு விடாதபடி அவளை பற்றி கொண்ட காரியம், உன்னை தாழ்த்தி இன்றைக்கு வயல் நிலத்திலே வேலை செய்யும்படி வந்த காரியம், கர்த்தர் உன் செய்கைக்கேற்ற பலனை உனக்கு தந்தருளுவாராக. அப்ப ரூத்துக்கு கேள்விக்கு பதில் கிடைச்சிருச்சு, எதனால் எனக்கு தயை கிடைத்தது? இன்றைக்கு தேவ தயவு நமக்கு தேவை, மனிதர் கண்களையும் தயவு தேவை. நம் பிள்ளைகளுக்கு மனிதர் கண்களையும் தயவு தேவை. அப்பதான் அவர்கள் நல்லா வாழ முடியும். இன்னைக்கு யார் துணையும் இல்லாதபடி ஒரு மனிதர் வாழ முடியுமா? சில பேர் விரக்தியில சொல்லுவாங்க, எனக்கு யாருமே தேவை கிடையாது, நானே வாழ்ந்து கொள்ளுவேன் என்று சொல்லி. ஆனா தேவனுடைய மிகுந்த கிருபை இருப்பதனால்தான் ஒருவேளை வேணான்னு வெட்டிட்டு போன சொந்தங்கள் கூட ஒரு சில நேரங்கள்ல நமக்கு உதவியாய் எழுப்புகிறார் ஆண்டவர். யாரோ ஒருவரை கொண்டு அருமையாய் நடத்துகிறார். படுக்கையில விழுந்து போக வேண்டி இருக்கிற அநேகரை அப்படி விழுந்து போய் பிற துணையை தேடி நாடி ஓடிக்கொண்டிருக்கிற ஒன்று ஒரு அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை மாத்தி அவர் நடமாட செய்திருக்கிறார். எங்களுக்கு தெரிந்த ஒரு அருமையான சகோதரி, அதிக நாட்கள் டென்ஷன், அவங்களுக்கு பிபி டேப்லெட் போடாம இருந்து கடைசியில மூளைக்கு போற அந்த இரத்த குழாய்கள் வெடிச்சு டாக்டர்ஸால ஒண்ணும் செய்ய முடியாது. ரெண்டு கண் பார்வையும் அவர்கள் மெல்ல இழந்துட்டாங்க. எழுந்து நடக்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஆனா அவங்களை போய் பார்க்க போயிருக்கும் போது அவங்க சொன்னாங்க, நான் எழுந்து நடப்பேம்மா, நான் வருவேன், சர்ச்சுக்கு வரேன், ரெண்டு மாடி ஏறி நான் சர்ச்சுக்கு வருவேன், நான் சுகமான உடனே உனக்கு நான் உதவியா இருப்பேன்னு சொன்னாங்க. நான் எப்படி அவங்கள அப்போ நான் நினைச்சிருந்தேன், என்னுடைய விசுவாசம் கொஞ்சம் தான், அவங்களுக்காக நம்ம ஜெபிக்கும் போது தேவன் அவங்களுக்கு இதுவரைக்கும் கேட்ட சத்தியத்தின்படி அவங்களுக்கு கொடுத்த விசுவாசமும் அதிகம். அதே மாதிரி இன்று சுகமடைந்து அவங்க படிப்படியாய் கண்கள்ல பார்வை பெற்று அது வரைக்கும் அது வரைக்கும் ஒதுக்கி வைத்திருந்த அவங்க சொந்தம் பேர பிள்ளைகள், மகள் அநேகர் வந்து அவங்கள பார்த்து கொண்டாங்க. அது தேவ கிருபை, தயை. எப்படி நமக்கு எந்த தயவும் தேவையில்லைன்னு சொல்ல முடியும்? எந்த வயதினரானாலும் தேவ தயவு வேணும், மனிதர் தயவு அவசியம். அப்போ இந்த ரூத்துக்கு கிடைத்த தயவு, ஆண்டவர் அவள் செய்கைகளை மறந்து போகவே இல்லை. போவாஸ் பார்க்கல, கேள்விப்பட்டார், ஆனா கர்த்தர் அறிந்திருந்தார். இன்றைக்கு உங்க பாதையை கூட அறிந்த ஒரு தேவன் சொல்லுகிறார், உன் கிரியைகளை உன் செயல்களை மறந்து விடுவதற்கு நான் அநீதியுள்ள தேவன் அல்ல. என் பிள்ளைகள் எல்லாம் சிறு பிராயம் முதல் தேவனுடைய ஊழியர்கள், அவர்களுக்கு வந்து தேவனுக்கு சேவை செய்வது போல செய்த காலங்கள் உண்டு. என்னுடைய பிள்ளைகள் அவங்க வராங்கன்னா என்னுடைய மகளெல்லாம் அவங்களுக்கு தேவையான ஃபுட்டு ப்ரிப்பேர் பண்றது அனைத்து காரியங்களையும் செஞ்சு வச்சிருவா. நான் ஹவுஸ் விசிட்டிங்ல ஒருவேளை ஊழியக்காரர்கள் அவர்களோட போக வேண்டிய சூழ்நிலை வரும்போது அப்பெல்லாம் நான் ரொம்ப எனக்கு ஈடுபாடு கிடையாது, தெரியாது, நான் கூட போயிருக்கேன் அவ்வளவுதான். ஆனா கர்த்தர் அதையெல்லாம் மறந்து விடுகிறதற்கு அநீதி உள்ள தேவன் அல்ல. ஒருவேளை நம்ம ஊழியக்காரர்களால பாதிக்கப்பட்டு கூட இருக்கலாம், அநேகருக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கலாம். நம்மளை தூக்கி வைத்தவங்களே ஒருவேளை காலு கீழே போட்டு மிதித்திருக்கலாம். ஆனாலும் தேவன் மட்டும் மறந்தே போக மாட்டார். அவர் விசுவாசியானாலும் ஊழியர்களானாலும் எத்தனை விதத்துல நாம் தாழ்ந்து உயர்ந்து இருந்தாலும் கர்த்தர் யாரையும் மறந்து போகிற தேவன் அல்ல. ஒரு கலசம் தண்ணீர் கொடுத்தவங்களை கூட தேவன் மறக்க மாட்டார்னா நம்முடைய தேசத்துல நம்ம இருக்கிற நாடுகள்ல நமக்கு எத்தனையோ தரம் உதவுகிற பெரிய பெரிய தலைவர்களானாலும் அவர்களையும் மறந்து போக மாட்டார். ஒரு சிறிய ஒரு ஏழை தாகத்தால் வரலுகிற ஒரு நாவுக்கு தண்ணீர் கொடுத்தாலும் மறந்து போகவே மாட்டார். ட்ரீட்மெண்ட் கொடுக்கிற நர்சஸ், டாக்டர்ஸ் யாரையுமே மறந்து போக மாட்டார். கர்த்தர் நல்லவர். அவர் சொல்லுகிறார், எல்லாத்துக்கும் மேல நீ எனக்காக செய்தது, எதை செஞ்சாலும் எனக்காக செய்த, எனக்காக பொறுத்து கொண்ட, எனக்காக அவமானப்பட்ட, எனக்காக நிந்தை ஏற்றுக்கொண்ட, என்னிடத்துல சவால் கொண்டு, என்னிடத்துல வைராக்கியம் கொண்டு வியாதிகளை இல்ல இருந்து நீ வெளியே வந்திருக்கிற, நான் உன்னை மறந்தே போக மாட்டேன். துன்பத்தை கண்ட காலங்களுக்கு சமமாய் உன்னை நான் மகிழ்ச்சியாக்குவேன் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறத நாம பார்க்கிறோம். ஆஹ் லூக்கா ஏழாம் அதிகாரம் முப்பத்தி ஏழு முதல் நாற்பத்தி நாலு. இதுல பார்க்கிறோம், பாவியான ஸ்திரீ என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பரிசேயன் வீட்டுல ஆண்டவர் மேல கொண்டிருந்த அந்த பாசம், அன்பு, யாரை பத்தி அவ பொருட்படுத்தவே இல்லை. தன்னிடத்துல உள்ள விலையேற பெற்ற அந்த தைலத்தை, பரிமள தைலத்தை எடுத்து பாதங்களிலே இயேசு கிறிஸ்துவின் பாதத்தை அதுல பூசி நனைத்து கண்ணீரால கழுவி தன் தலை மயிரால் துடைத்தாளாம். தலைமயிர் என்பது ஸ்திரீகளுக்கு அது ஒரு கனத்துக்கு, மகிமைக்கு உரியது. இதையே இப்போ ஆஹ் ஆண்கள் வளர்க்கும் போது, வாலிப மகன்கள் வளர்க்கும் போது அது எப்படி இருக்கு? அந்த காலத்துல சில விக்கிரகங்களுக்கு ஆராதனை செய்பவர்கள் போல காணப்படுகிறது. ஆனா ஸ்திரீகளுக்கு தேவன் கொடுத்த ஒரு முக்காடு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இப்படிப்பட்ட அந்த ஆஹ் அந்த தலையிலிருந்து விழுகிற ஒரு முடி, மயிர் என்று சொல்லுவாங்க. அது வந்து தலையில இருக்க வரைக்கும் தான் அது பெருமை. அது கீழே விழும்போது என்ன ஆகுது? எல்லாரும் அருவருக்கக்கூடியதாய், முகம் சுளிக்கக்கூடியதாக மாறிவிடுகிறது. அப்ப அந்த தைலத்தை எடுத்து தன் தலை மயிரால் அழுது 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 அந்த கண்ணீரால் நனைத்து தலை மயிரால் அவள் அவள் துடைத்து எடுத்தாளாம், முத்தம் செய்தாளாம். இயேசு சொல்லுகிறார், நீங்க வேற விதத்துல இந்த ஸ்திரியை பாக்குறீங்க, ஆனா நானும் இவள் கிரியைகளுக்கு ஏற்ற பலன் கொடுக்கும்படி இன்று நான் இரக்கம் செய்கிறேன், இவள் செய்த அநேக பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்று சொல்லி இந்த இடத்துல சொல்லுகிறத நாம பார்க்கிறோம். ஒன்று கொரிந்தியர் பதினொன்னு பதிமூணு முதல் பதினைந்து வசனங்கள்ல வாசிக்கும் போது அது ஸ்திரீகளுக்கு மகிமையான அந்த தலைமயிர். ஆண்டவர் இயேசு சொல்லுகிறாரு, உன் தலையில் உள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டு இருக்கிறது என்று சொல்லி. அநேக அடைக்கலான் குருவி குருவிகள் ஒரு ரெண்டு பைசாவுக்கு ரெண்டு காசுக்கு ஐந்து அடைக்கலான் குருவியை வித்தாங்க. அதுல ஒண்ணு கூட என்னால் மறக்கப்படுவதில்லை, என் சித்தம் இல்லாம செத்து போகாது அது என்று சொல்லி ஆண்டவர் சொல்லிட்டு சொல்றாரு. தைரியமா நீ பேசு, நீ என்னை குறித்து நீ அறிக்கையிடு, நீ பெற்றுக்கொண்ட நன்மைகளை இந்த உலகத்துக்கு எடுத்து சொல்லு என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. அவர் சொல்லுகிறார், உங்கள் தலையில் உள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டு இருக்கிறது. நமக்கெல்லாம் ஒவ்வொரு நாளும் கழியும் போது நம்ம என்ன செய்கிறோம், மயிர் அந்த முடி கொட்டும் போதெல்லாம் ரொம்ப வேதனைப்படுறோம். இயேசு சொல்லுகிறார், அது கீழே விழுந்ததானாலும் சரி, உன் தலையில இருக்கிறதானாலும் என் சித்தம் இல்லாம அது கீழே விழல. இதை குறித்து நீ என்ன செய்ய வேண்டாம், கவலைப்பட வேண்டாம், நான் உன்னை கண்ணின் மணி போல பாதுகாத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஏசாயா அதிகாரத்துல கூட நாம வாசிக்கும் போது சீயோன் என்ன செய்கிறார்? கர்த்தர் என்னை மறந்து விட்டாள் மறந்து விட்டார் என்று சொல்லிக் கொள்ளுகிற சியோனை சேர்ந்தவள் நீ. ஆனா உன் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் என்ன? ஆண்டவர் என்னை மறந்து விட்டார். ஏசாயா நாற்பத்தி ஒன்பதுல வாசிக்கிறோம்.
நான் எப்படி உன்னை மறப்பேன், எப்படி நான் கைவிடுவேன்? மனுஷன் அல்ல, தேவனாயிருக்கிறேன். ஸ்திரியானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன், உன் மதில்கள் எப்பொழுதும் எனக்கு முன்பாக இருக்கிறது. அப்போ ஆண்டவர் சொல்றார், உன்னை மறக்காதனால் தான் உன்னை பாழாக்கினவர்களை உன் பெர்மிஷனே இல்லாம நானே அகற்றி விட்டேன்னு சொல்றார். சில நேரம் நம்ம முகத்தை பார்த்து ஓகேன்னு சொல்லிடுவோம். ஆனா கர்த்தருக்கு தெரியும் யாரையும் நம் வாழ்க்கையிலிருந்து அகற்றணும், எப்ப அகற்ற வேண்டும் என்று சொல்லி. துன்மார்க்கனுடைய ஆஸ்தி நீதிமானுக்காக சேர்த்து வைக்கப்படுகிறது. சில நேரத்தில் அப்படி கூட தேவன் பயன்படுத்துவார். ஏற்ற வேளையில் அவர்கள் வேணாம், இதுக்கு மேல லெவல்ல போது நம்மை விட்டு பிரித்து விடுவார். காகங்கள் கொண்டு எலியாவுக்கு சாப்பாடு கொடுத்துச்சு. அதுக்காக எலியாவும் காகமும் சாரி எலியாவும் அந்த காகத்துக்குள்ள எந்த ரிலேஷன்ஷிப் இருந்தது? ஒண்ணு கிடையாது. கட்டளையிட்டார், அது செய்துச்சு, அவ்வளவுதான். அப்போ தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, நீயே என்னை நான் உன்னை மறந்து விட்டேன் என்று சொல்லி நீ நினைத்து கொண்டிருக்கிறாய். உன் குமாரர் வருவார்கள், ஆவிக்குரிய பூமிக்குரிய மகன் மகள்கள் உன்னை நோக்கி வருவார்கள், உன்னை பாழாக்கினவர்கள் உன்னை விட்டு புறப்பட்டு போவார்கள், உனக்கு உனக்கு உரியவர்கள் உனக்கு பக்கமாய் வருவார்கள், அவர்களை ஆபரணத்தை போல நீ தரித்துக் கொள்ளுவாய். அப்ப என்ன செய்யும்? உன் வனாந்திரமெல்லாம் மாறி போயிரும். இன்னைக்கு நன்மையை கெடுக்கிற சத்துருக்களை கர்த்தர் அகற்றி போடுவார். குழிநரி சிறுநரிகளை பிடித்து அழித்து போடுவார், விரட்டி விட்டு விடுவார். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நான் எப்படி உன்னை மறந்தேன்னு நீ நினைக்கிற? உன் வனாந்திரங்கள் பாழிடங்கள் நிர்மூலமான உன் தேசம் அது நெருக்கமாய் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உன்னை விழுங்கினவர்கள் உன்னை விட்டு தூரமாய் ஓடி போவார்கள். நீ ஓடி போய் அவங்க வேணும் வேணும்னாலும் உன் வாழ்க்கை விட்டு அகற்றி போடுவேன் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது. அப்பொழுது உன் வாழ்க்கையில வர நன்மை எப்படி இருக்கும்? உனக்கு அதிசயமா இருக்கும். ஒண்ணுமில்லாம இருந்தனே, இதெல்லாம் யார் கொடுத்தது, இது எப்படி நடந்தது என்று சொல்லி நீ ஆச்சரியப்படுவாய் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. நான் உன் மேலே வைத்திருக்கிற அன்பை வெளிப்படுத்துவேன், வெளியரங்கமாக்குவேன். இப்போ ஆண்டவர் உங்களை என்னை நேசிக்கலையா? நேசிக்கிறார். வனாந்திரம் இல்லையா? இருக்குது. பாலிடம் இருக்குதா? வெற்றிடம் இருக்கா? எல்லாம் இருக்குது. இதையெல்லாம் நான் மாற்றி போடுவேன், நான் மறந்து போகவே மாட்டேன். ஏற்ற சமயம் என்று ஒன்று உண்டு, அது வரைக்கும் என் பலத்த கரத்துக்குள் நீ அடங்கி இரு, உன்னை நான் மேன்மைப்படுத்துகிற காலங்கள் உண்டு என்று சொல்றார். இந்த நாள் அந்த நம்பிக்கையோடு கூட நாம் தேவனை நோக்கி சந்தோஷமாய் மகிழ்ச்சியோடு அவருக்காக காத்திருப்போம், ஜெபத்தோடு துதியோடு. சங்கீதம் எழுபத்தி ஏழுல கூட வாசிக்கும் போது இங்க தாவீது சொல்லுகிறார், தயை செய்வீரோ, நீ தயை அற்று போயிற்றோ, உம் இரக்கம் அற்று போயிற்றோ, என் வாழ்வெல்லாம் இப்படித்தானா என்று யோசிக்கிறார். ஆனா பத்தாம் வசனம் சொல்லுகிறது, எழுபத்தி ஏழு பத்து, உன்னது இது என் பலவீனம். நம்ம ஆண்டவர் சந்தேகப்பட்டது என் பலவீனம், ஆனாலும் உன்னதமானவருடைய வலது கரத்தில் உள்ள வருஷங்களை நினைவு கூறுவேன், கர்த்தருடைய செயல்களெல்லாம் நினைவு கூறுவேன், அவருடைய அதிசயங்களை தியானித்து பேசுவேன், கிரியைகளெல்லாம் தியானித்து உம்முடைய செயல்களெல்லாம் யோசிப்பேன். ஆண்டவர் மறக்கவே மாட்டார். கவலைப்படாதீங்க. மனுஷர் மறந்திருக்கலாம். உங்ககிட்ட பெற்ற நன்மையினால அவங்க வாழ்க்கை எப்படி பாதுகாக்கப்பட்டது, இன்னைக்கு எந்த லெவல்ல அவங்க உயர்ந்திருக்கிறாங்க, உங்க கண்ணீர் எப்படி அவங்களுடைய வாழ்க்கையில உதவியா இருந்தது, ஒருவேளை மறந்து போயிருக்கலாம். ஆனா ஆண்டவர் ஒரு நாள் மறக்கவே மாட்டார். அவர் சமூகத்துல நமது கண்ணீர் எல்லாம் அவர் துருத்தியில இருக்குது. அவர் மறவாத தேவன். நூற்றுக்கு அதிபதியுடைய வேலைக்காரனுடைய மகனு கூட தயை செய்திருக்கிறான். ஆண்டவர் ஒரு ஒரு சின்ன ஒரு காரியம் கூட கர்த்தருக்காக செய்தா, அந்த ஒரு தாலந்து தான் நான் பயன்படுத்தட்டும் என்று சொல்லி பயன்படுத்தும் போது கர்த்தர் நம்மை மறந்து விடுகிறதுக்கு அநீதி உள்ள தேவன் கிடையாது. ஆரம்ப நாட்கள் எல்லாம் எனக்கு தொடர்ச்சியா பேசவே முடியாது. ஒரே ஒரு பிரேயர் நடத்தினா கூட உடனே தொண்டை கட்டிக்கும். அப்ப என்னால பேசவோ பாடவோ ஒண்ணுமே முடியாது. அது என் சின்ன பிள்ளைகளா, என் பிள்ளைகள் சின்னதா இருக்கும்போது, குழந்தைகளா இருக்கிற அந்த காலங்கள்ல அப்போ என்னுடைய பிள்ளைகளெல்லாம் ரொம்ப கிண்டல் அடிப்பாங்க. குறிப்பா என் மகா ரொம்ப சொல்லுவா, காலையில எழுந்து எப்படிதான் நீங்க இந்த பாட்டல் பாடுறீங்களோ, அது ஒரு கழுதை கத்துற மாதிரி இருக்குது சொல்லுவா. ஆனா நான் சொல்லுவேன், பெரிய ஒரு ஊழியக்கார சகோதரி, அவங்க கூட ரொம்ப எனக்கு பிடிக்கும், அவங்ககிட்ட பேசுனதெல்லாம் இல்லை, ஆனா அந்த சகோதரியை போல நான் பாடுவேன் அப்படி சொல்லி சொல்லுவேன். அதுக்காக நான் ஒரே ஒரு காரியம் ஆண்டவர்கிட்ட சொன்னேன், ஆண்டவரே உங்களை மகிமைப்படுத்த எனக்கு முடியல, தயவுசெய்து ஆண்டவர் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஐஸ்கிரீம் நான் இனி சாப்பிடவே மாட்டேன், எனக்கு சுகம் கொடுத்துருங்க, எனக்கு தொண்டை கட்டவே கூடாது சொல்லிட்டு ஜெபம் பண்ணேன். அந்த நாள் முதல் இந்த நாள் வரைக்கும் தொடர்ச்சியா பேசிட்டே இருந்தாலும் ஓரளவுக்கு, ரொம்ப கிடையாது, சாதாரணமா ஏதோ கொஞ்சம் நான் செய்யறேன். அது கர்த்தர் ஆசீர்வதித்திருக்கிறார். என்னுடைய தொண்டை கட்டி போகாதபடி, சத்தமே வராதபடி இருந்த காலங்கள் போக கொஞ்சம் சத்தம் வர்றதுக்கு தேவன் வச்சிருக்கிறார். இது அவரது கிருபை. அப்போ தேவன் பாருங்க, இன்னைக்கு வரைக்கும் எவ்வளோ பெரிய உயர் விலை உயர்ந்ததா இருந்தாலும் பிள்ளைகள் சில நேரம் பரியாசம் பண்ணுவாங்க, அவளுக்கு வாழ்க்கையை அனுபவிக்கவே தெரியல, இவ்வளவு அருமையான ஒரு ஐஸ்கிரீம் என்னெல்லாம் போட்டிருக்கு, அதை பார்த்தாலே டெம்ப்ட் ஆகும். எனக்கு டெம்ப்டே ஆகுறது இல்லை, எனக்கு விருப்பமே இருந்ததும் இல்லை. அப்ப கர்த்தருக்காக நீங்க என்னெல்லாம் செஞ்சிருக்கீங்க அதை மறந்துடுவாரா?
நிச்சயமா மறக்கவே மாட்டார். நம்மளே மறந்து போனாலும் அவர் மறக்கவே மாட்டார். நல்ல தேவனை நாம் பெற்றிருக்கிறோம். சந்தோஷமாக இந்த தேவனுக்காக நம்மால் முடிந்த ஊழியத்தை செய்வோம். அநேகரை கிறிஸ்துவுக்குள் ஆதாயப்படுத்துவோம். நமது கணக்கிலே எல்லாம் வந்து சேரும். பரலோகத்திலே நாம் போகிற நாளிலே ஜீவ கிரீடம் வைக்கப்படும் போது அவர்களெல்லாம் முத்துக்களாய் ஜொலித்து கொண்டே இருப்பாங்க. அதுல சந்தேகமே கிடையாது. கர்த்தரை நோக்கி பார்த்து ஜெபிப்போமா? எங்கள் பரலோக தேவனை இந்த சத்தம் கேட்ட நாங்க எங்களை த அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். மனுஷரெல்லாம் மறந்து எங்களை குறித்து தவறாக பேசுகிறத கேட்கும் போதெல்லாம் உடைஞ்சு போகிறோம். ஆண்டவரே, ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். ஆனாலும் நாங்க எல்லாருமே மனுஷர்கள் தான். நீர் அப்படி இல்லை, தேவனாய் இருக்கிறீர். நீர் மறந்து போக மாட்டீர். விதைக்கிற ஒவ்வொரு விதைகள் காணிக்கைகளா இருக்கலாம் ஆண்டவரே, வேற பல காரியங்களா இருக்கலாம், நற்கிரிகளாக இருக்கலாம், தரித்திரருக்கு கொடுக்கிற காரியமா இருக்கலாம். அந்தரங்கத்துல தேவனை அறியாத பிள்ளைகளுக்கு நாங்க மனப்பூர்வமாய் செய்கிற ஒரு ஜெபமா இருக்கலாம், உதவியா இருக்கலாம். ஒரு நாளும் மறந்து போக மாட்டீங்க ஆண்டவரே. உங்க பிள்ளைகளை கனப்படுத்தும், ஆசீர்வதியும், வாழ்க்கை செழிக்க பண்ணுவீராக. இருள் நிறைந்த உலகத்துல உம்முடைய பிள்ளைகளை நீர் பிரகாசிக்கும் சுடர்களாக வைத்து நாங்கள் அநேகருக்கு ஆசீர்வாதமாக பூமியில் உள்ள வம்சங்கள் அனைத்தும் எங்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட சாட்சியை நிறுத்தும், ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும். எல்லா துதியும் கனமகிமையும் கர்த்தர் ஒருவருக்கே செலுத்துகிறேன். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென்.